திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் அதிமுக சார்பில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் முன்னாள் அமைச்சர்கள் பெஞ்சமின், பி வி ரமணா பங்கேற்பு. திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் அதிமுக சார்பில் கேக் வெட்டி கிறிஸ்துமஸ் விழா மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா திருவள்ளூர் மாவட்டம் ஆயில் மில் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணி வரை நடைபெற்றது. இவ்விழாவிற்கு திருவள்ளூர் முன்னாள் அமைச்சரும் பி வி ரமணா தலைமை தாங்கினார். கிறிஸ்துவ மத போதகர்கள் பிரான்சிஸ் முன்னிலை வகித்தார். இவ்விழாவில் முன்னாள் அமைச்சர் ப பெஞ்சமின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு இலவச வேட்டிச் சேலை, ஃபேண்ட் ஷர்ட் மற்றும் பிரியாணி ஆகியவற்றை வழங்கி பேசினார். அவர் பேசுகையில், மக்களின் நலனுக்காக திட்டங்களை கொடுக்கக்கூடிய இடமாக அதிமுக திகழ்கிறது என்றும், தற்போது எதிர்க்கட்சியாக இருந்தாலும் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய இயக்கமாக உள்ளது என்றும், விடியா திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பி வைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு அமைய பாடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பேசிய முன்னாள் அமைச்சர் பி வி ரமணா, அதிமுக என்றைக்குமே மக்களுக்காக உழைக்கின்ற இயக்கம், சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் இயக்கம், சிறுபான்மை மக்களுக்கு அதிமுக என்றும் துணை நிற்கும். இவ்வாறு முன்னாள் அமைச்சர் பி வி ரமணா பேசினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் ராமஞ்சேரி மாதவன், நகர செயலாளர் Kandasamy, Gnanakumar, S A Nesan, P V Balaji, நகர்மன்ற உறுப்பினர் செந்தில்குமார், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நெல்சன் முத்து, குமரேசன், வளைமாப்பேட்டை சீனிவாசன், பட்டறை கோட்டீஸ்வரன், உமாபதி, வழக்கறிஞர் மில்டன், வெங்கத்தூர் ஆனந்த்குமார், புங்கத்தூர் தேவா உட்பட அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வரவேற்கும்படி நம் மத்தியில் இருக்கிற எம்பி அவர்கள் முன்பாக வரும்படி அன்போடு கூட அழைக்கிறேன்.
புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணையின்படி திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து புரட்சி தலைவர் அம்மா காலம் வரை இன்று அண்ணன் எடப்பாடியார் காலத்தில் அப்படி எடப்பாடியார் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வருவார்.
டிசம்பர் திங்கள் இருபத்தி ஐந்தாம் நாள் இன்னைக்கு சிறப்பான முறையில கிறிஸ்துமஸ் பெருவிழா நிகழ்ச்சியை நாம் கொண்டாடி வருகின்றோம். கிறிஸ்து பிறப்பை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு அன்பையும் சமாதானத்தையும் போதிக்கக்கூடிய வகையில ஒருவருக்கொருவர் நாம் அன்பை செலுத்திக் கொள்ள வேண்டும். இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுப்பதே ஒரு உண்மையான கிறிஸ்துமஸ் என்பதை ஆண்டவருடைய போதனைக்கு ஏற்ப இப்படிப்பட்ட ஒரு அறம் சார்ந்த நிகழ்வுகள் ஒவ்வொரு ஆண்டும் இன்றைக்கு நமது திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலே இப்படிப்பட்ட ஏழை தாய்மார்களுக்கெல்லாம் உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெற்ற அந்த அனை கிறிஸ்துமஸ் பெருவிழா நிகழ்ச்சியானது பொன்மன தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கின்ற காலம் தொட்டு அவருடைய மறைவிற்கு பின்னாலும் இந்த இயக்கத்துடைய மூன்றாம் தலைமுறையாக இன்றைக்கு வழிநடத்திக் கொண்டிருக்கூடிய மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்களும் கிறிஸ்தவ சிறுபான்மை மக்களை கௌரவிக்கும் வண்ணமாக இப்படிப்பட்ட ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துமஸ் பெருவிழா நிகழ்ச்சியை நடத்தி வருகின்றார்கள். அன்றைக்கு நேற்றைய தினம் நடைபெற்ற அந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவில் கூட முதலாவதாக இன்றைக்கு ஏழை ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய நல உதவிகள், அதற்கு அடுத்தபடியாக கிறிஸ்துவ பெருமக்களோடு இந்த சேப்பல்ல சென்று அன்றைக்கு ஜெபித்து ஜெபித்து விட்டு பிற்பாடு அந்த டயஸில் சென்று அன்றைய நேற்றைய தினம் அந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவை ஒரு மிக விமரிசையாக இன்றைக்கு ஒவ்வொரு ஆண்டும் இந்த கிறிஸ்துவ பெருமக்களை கௌரவிக்கும் வண்ணமாக இன்றைக்கு அந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டார்கள். கிட்டத்தட்ட எனக்கு முன்பாக சொல்லிய அருமையண்ணன் ரமணா அவர்கள் சொன்னது போல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் ஒரு அறுசுவை உணவு அருந்துவிட்டு செல்லக்கூடிய ஒரு நிகழ்வை இன்றைக்கு இயக்கத்தின் சார்பிலே நமது பொதுச் செயலாளர் அவர்கள் செய்திருந்தார்கள். அது சொல்வதற்கு காரணம், இன்றைக்கு சிறுபான்மை மக்களுடைய பாதுகாப்பு அரணாக திகழக்கூடிய ஒரு இயக்கம் என்று சொன்னால் அது உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். ஏனென்று சொன்னால் பல நிலைகளிலே பல நிலைகளிலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அதை உணர்த்திருக்கின்றார்கள். கிறிஸ்துவ பெருமக்களுக்கு ஏதாச்சும் ஏதாச்சும் ஒரு பாதிப்புகள் வருகிறது என்று உடனடியாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அவராக இருக்கிறது யாருன்னு சொன்னா அன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். ஆக புரட்சி தலைவி அம்மாவுடைய மறைவிற்கு பின்னாலும் இன்றைக்கு அம்மாவுடைய வழிகளை இன்றைக்கு இந்த இயக்கத்தை வழிநடத்தி வருகின்ற மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு இப்படிப்பட்ட சிறுபான்மை மக்கள், அது கிறிஸ்துவ பெருமக்களாக இருந்தாலும் சரி அல்லது இஸ்லாமிய மக்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகள் இன்று வருகின்ற பொழுது அதற்கு உடனடியாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் கூட ஏதோ ஒரு கடமைக்காக இன்றைக்கு கிறிஸ்துவ மக்களுக்கும் அல்லது இஸ்லாமிய மக்களுக்கும் ஒரு பாதுகாப்பு போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் ஒழிய, இன்றைக்கு கிட்டத்தட்ட மூன்றரை ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் இந்த ஆளுகின்ற அரசு இப்படிப்பட்ட சிறுபான்மை மக்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை செய்கிறார்கள் என்று சொன்னால் ஒன்றுமே கிடையாது. அதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. ஏன் இந்த நிகழ்ச்சியை நான் அரசியலை சொல்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு உண்மையான ஒரு உண்மையாக இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை பல நிலைகளிலே இன்றைக்கு பல நிலைகளிலே இன்றைக்கு அது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் கூட இப்படிப்பட்ட கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியை ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் கிறிஸ்துவ பெருமக்களோடு இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை ஒருங்கிணைந்து நடத்தி கொடுக்கிறோம் என்று சொன்னால் அதுதான் உண்மையான அன்பும் பாசமும். இன்றைக்கு கிறிஸ்துவத்தில் இருக்கக்கூடிய ஆண்டவருடைய போதனைகளை அடிச்சுவடி நடத்தக்கூடிய ஒரு நிலையை இன்றைக்கு நாங்கள் எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆக நிச்சயமாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைக்கு தமிழகத்தை இருள் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த சூழல்ல நிச்சயமாக ஒளி பிறக்கும். ஏனென்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த மட்டில் பரிசுத்த வேதாகமத்தில் சொன்னது போல எழும்பு பிரகாசி உன் ஒளி வந்தது என்ற சத்திய வசனத்திற்கேற்ப மீண்டும் புரட்சி தலைவி அம்மாவுடைய நல்லரசு மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவருடைய தலைமையிலே அமைவதற்கு இங்கே வந்திருக்கக்கூடிய உங்களுடைய ஒவ்வொரு
Year. We wish you a Merry Christmas and a Happy New Year. We wish you a Merry Christmas, Merry Christmas, Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. And a Happy New Year. And a Happy New Year. We wish you a Merry Christmas and a Happy New Year. தூங்கு தூங்கு பாலானே, தூங்கு பாலானே, இங்கே மோட்சம் விட்டு தாயே ஆரேரோ ஆரேரோ ஆரே. தூங்கு பாலா.